இதே போல் இன்னும் ரெண்டு பர்னர் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் இதே போல் ஃபஸ்ட்டு லெமன் தோல் வச்சு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமே நம்ம ப்ரஷ்ஷால் கொஞ்சம் லிக்விட் போட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்க்ரப் வச்சு தேய்ச்சிக்கணும். இப்படி பண்ணுறனால மீதி இருக்கக்கூடிய அழுக்குகளும் நமக்கு போயிருங்க. மாதத்துக்கு அவசியம் ஒரு தடவை நம்ம பர்னரை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டோம்னாக்க நமக்கு கேஸ் ரொம்ப நாளைக்கு வரும். ஒரு மாதம் யூஸ் பண்ண வேண்டிய இடத்துல பார்த்தீங்கன்னா ஒன்றரை மாதம் யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி ஒன்றரை மாதம் யூஸ் பண்ண வேண்டிய இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதம் யூஸ் பண்ணுவோம். ஏன் அப்படின்னாக்கா நம்ம நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா இந்த ஃப்ளேம் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் இருக்கும், அந்த ஆரஞ்சு கலர் ஃப்ளேம் வராது. கேஸில் வந்து ஆரஞ்சு கலர் ஃப்ளேம் எரிஞ்சது அப்படின்னாலே கேஸ் வீணாகுதுன்னு அர்த்தங்க. அதனால அவசியம் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியானது. அதே போல் ரொம்பவே நமக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ சின்ன பர்னர் மூணாவது பர்னரையும் அதே போல் தேய்ச்சி எடுத்துக்கிறேன். எல்லார் வீட்லேயும் ஹார்பிக் இருக்கான்னு சொல்ல முடியாது. அப்படி இல்லாதவங்க இன்னொரு வீடியோ நான் போட்டிருக்கேன்னு சொன்னல, அந்த லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதை செக் பண்ணி பாருங்கள். அதில் ஹார்பிக் இல்லாமல் தான் போட்டிருக்கேன்.